இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது ஒரு பக்கம் பார்த்தா நம்ம தமிழ் எழில் குழந்தைகள்லாம் சேர்ந்து ஃபேமிலி போட்டாலாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம அபி வந்து ராட்டினத்தில் வந்து உயிர் தப்பி பழச்சிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதை பார்க்குறப்ப நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அந்த வேலு இருக்கார்ல, வேலு வந்து சுடரை காணும்னு சொல்லிட்டு தேடிக்கிட்டே அலையிற மாதிரி காட்டுறாங்க. இந்த பக்கம் பார்த்தா தமிழ் எழில் எல்லாருமே குழந்தைங்க எல்லாருமே சேர்ந்து ராட்டினத்துக்கு போய் சுற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ராட்டினத்துக்கு போய்கிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே வந்து அந்த மனோ வந்து செட் பண்ணியிருந்தாங்களே ஒரு ரவுடி, அந்த ரவுடி வந்து அந்த ராட்டினம் ராட்டினம் சுற்றுவார்ல அவர்கிட்ட போய் காசை கொடுத்து அந்த வராங்களே அவங்கள தான் செஞ்சு விட்டுரு அப்படிங்கிற மாதிரி கையை காட்டி சொல்லிடுறாங்க. சரிண்ணே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லாருமே ராட்டினம் ஏறுறாங்க. அதாவது எழில் மட்டும் ஏறலை, மீதி எல்லாருமே ராட்டினம் ஏறுறாங்க. மனோகரி அவங்களும் ஏறலை. குழந்தைங்க போகும்போது கரெக்டாக பார்த்தா அபியோட அந்த சேஃப்டி கார்டு மாதிரி ஒரு இரும்பு இரும்பு மாதிரி இருக்கும்ல, அதை மட்டும் அந்த ராட்டினக்காரன் வந்து அதை மாட்டாமல் விட்டுறான். அது வந்து ரன்னிங்கில் தான் நம்ம அபிக்கு வந்து தெரியுது. அது தெரிஞ்ச உடனே என்ன எனக்கு சேஃப்டி இது கலண்டுருச்சுனே, மாட்டுங்கண்ணே நிப்பாட்டுங்கண்ணே அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு முன்னாடி உள்ள கேபினில் தான் நம்ம இவங்க தமிழ் உட்காந்துருக்காங்க. தமிழுக்கு வந்து தெரிஞ்சிருச்சு அபி வந்து கொஞ்சம் அதாவது அந்த சேஃப்டி இது வந்து மாட்டாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கத்துறாங்க நிப்பாட்டு நிப்பாட்டுன்னு. ஆனால் அவன் தான் காசு வாங்கிட்டான் ராட்டினக்காரன், அதனால் நிப்பாட்டவே மாட்டேங்கிறான். உடனே தமிழ் என்ன பண்ணிட்டாங்க, விறுவிறுன்னு டக்குன்னு வந்து ராட்டினம் சுற்றும் போது இறங்கிட்டாங்க ஓரத்தில். உடனே வந்து நம்ம எழில் வந்து வைய ஆரம்பிச்சிடுறாரு. என்ன பண்ணிக்கிட்டு இருக்க தமிழ், ஏன் இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க, போகிற ராட்டினத்தில் இறங்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்குள்ளே அந்த ராட்டினக்காரனும் ராட்டினத்தை நிப்பாட்டிடுறாங்க. நிப்பாட்டின உடனே வந்து அபியோட வந்து சேஃப்டி அந்த இது வந்து போடலை, அதை நான் பார்த்தேன் அதனால தான் இறங்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அந்த ராட்டினக்காரன் சொல்கிறான், சார் நான் அதெல்லாம் போட்டேன் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. யோ நீ போட்டையா போல உண்மையை சொல்லியா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. சார் நான் போட்டேன் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கடைசியில் அபிட்டே கேட்காங்க. அபி வந்து சொல்கிறாங்க, நான் வந்து பார்த்தேன் ஃபஸ்ட்டு போட்ட மாதிரி இருந்துச்சு, அதுக்கடுத்து லூஸாக இருந்துச்சு போல், ரன்னிங்கில் கலண்டுருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே நம்ம எழில் வந்து திட்ட ஆரம்பிச்சிடுறான் அந்த ராட்டினக்காரனான, ஏய் என்னையா பண்ணிக்கிட்டு இருக்க, இப்படியெல்லாம் பண்ணால் ஒரு உயிரோட விளாண்டுக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. சார் சாரி சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து மனோகரி வந்து மனோகரி தானே செட் பண்ணாங்க, அவங்க வந்து சமாளித்து கூப்பிட்டு போயிடுறாங்க. எழில் அதான் யாருக்கும் ஒன்றாகலையில வா போவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு விறுவிறுன்னு ச சேர்ந்து போயிடுறாங்க. போகிற வழியில் அங்கிட்டு பார்த்தா ஒருத்தர் ஒரு அண்ணன் வந்து சார் ஃபோட்டோ எடுக்கணுமா ஃபோட்டோ எடுக்கணுமான்னு கேட்குறாங்க. நம்ம இவர் இருக்கார்ல நம்ம எழில் வந்து வேண்டாம் சார் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சார் எடுத்துக்கோங்க சார் ஜோடியாக இருக்கீங்க குழந்தெல்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோம். யோ வேண்டாம்னா விடியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பக்கத்தில் பார்த்தா அஞ்சலி வந்து அம் அப்பா நம்ம ஃபோட்டோ எடுத்துக்கிறோம்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுக்காங்க. பார்த்தா தமிழ் தனியாக ஒதுங்கி போகிறாங்க. ஆனால் அஞ்சலி வந்து விடலை, நீயும் வா தமிழ் சேர்ந்து எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஜோடியாக ஃபோட்டோ எடுக்காங்க. அதுக்கடுத்து பக்கத்தில் அந்த குழந்தை எல்லா குழந்தைகளுமே வந்துடுறாங்க. வந்தோடனே எல்லாருமே மொத்தமாக ஃபோட்டோ எடுக்காங்க. அதை பார்த்தோன்னே மனோவுக்கு வந்து பயங்கரமான வயிறு எரிய ஆரம்பிச்சிருது. அம்மா என்னம்மா இப்படி ஃபேமிலியாக ஃபோட்டோலாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த வேலைக்காரி வந்து சொல்கிறாங்க. பக்கத்தில் அங்கே வழக்கம் போல் ஒருத்தர் ஒரு அண்ணன் இருந்தார்ல, அந்த அண்ணன் வந்து சொல்கிறாரு, அம்மா வழி விடுமா பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே என்ன படமாயா ஓடிக்கிட்டு இருக்கு போய் அங்கிட்டு அப்படிங்கிற மாதிரி மனோ வந்து வயித்தெரிச்சலை சொல்கிறாங்க. உடனே அவர் வந்து சொல்கிறாரு, படம்னாலும் எப்போனாலும் பார்த்துக்கலாமா, இந்த மாதிரி நாலு குழந்தைய ஒரு அம்மா அப்பா எல்லாருமே சந்தோஷமாக இருக்கிறத பார்க்க முடியாது, போமா அங்கிட்டு உனக்கு என்னம்மா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பார்த்துக்கிட்டு இருக்காரு. போய் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு வந்து மனோ வந்து போயிடுறாங்க.
அந்த பக்கம் பார்த்தா நம்ம வேலு வந்து ஒரு க்ரீன் கலர் சுடி, அதாவது நம்ம தமிழ் போட்ட சுடி மாதிரியே போட்டு ஒரு பொண்ணு அங்கே நடந்து போகுது. விறுவிறுன்னு அந்த பொண்ணை ஃபாலோ பண்ணி போய் டக்குன்னு திரும்பி பார்க்காங்க. அந்த பொண்ணு வேறு பொண்ணு, சாரி சாரி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கடுத்து மொபைலில் வந்து நம்ம தமிழோட ஃபோட்டோவெல்லாம் வச்சுட்டு எல்லார்ட்டையுமே அந்த தீம் பார்க்குள்ள எல்லார்ட்டையுமே கேட்டுக்கிட்டே இருக்காரு. இந்த பொண்ணை பார்த்தீங்களா, இந்த பொண்ணை பார்த்தீங்களான்னு எல்லாருமே சொல்கிறாங்க. நான் பார்க்கல பார்க்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து எல்லாருமே இங்கே லஞ்சு சாப்பிட வந்துட்டாங்க. சாப்பிட வந்த இடத்துல வந்து நம்ம எழில் வந்து கேட்காரு குழந்தைகிட்ட, எல்லாம் ஆர்டர் போட்டிங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான்லாம் ஆர்டர் சொல்லிட்டேன்ப்பா, நீங்கள் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அந்த வெயிட்டரை கூப்பிட்டு ஹெல்த்தியான ஃபுட்டு என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே எல்லாமே நம்மகிட்ட ஹெல்த்தி தான் சார், அது இருக்குது இது இருக்குது, chicken rice, chicken noodles, chicken sukka அப்படின்னு என்னென்னமோ சொல்லிக்கிட்டே இருக்கார். நான் அதை கேட்கல, உங்கள்கிட்ட ஹெல்த்தியான ஃபுட்டு, அதாவது இந்த கூழ், இட்லி, இந்த மாதிரி ஏதாவது தயிர் சாதம் இந்த மாதிரி ஏதாவது இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டோம். அதெல்லாம் நம்மகிட்ட கிடையாது சார் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அப்போனா இதெல்லாம் கிடையாதுன்னா நீங்கள்லாம் என்னத்தை ஆர்டர் போட்டீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த குழந்தைகளை பார்த்து கேட்காரு. உடனே குழந்தைங்க வந்து திரு திருன்னு முழிச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து டெலிவரி பாய் டெலிவரி கொண்டு வந்துட்டார். அதாவது என்னென்ன ஆர்டர் போட்டாங்கன்னு பார்த்தோம்னா ரைஸு, ஜங்க் ஃபுட்ஸாக ஆர்டர் போட்டிருக்காங்க. அதை பார்த்தோன்னே எள்ளுக்கு பயங்கரமான கோவம் வந்துடுது. ஸ்டாப் it, இது யாருமே சாப்பிடக்கூடாது, நான் போய் வெளியில் போய் நல்ல ரெஸ்டாரண்ட் எங்கே இருக்குதுன்னு பார்த்துட்டு நான் வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கடுத்து நம்ம வந்து தீம் பார்க் வருவோம், இது வந்து சாப்பிடக்கூடாது, இது வந்து அன்ஹெல்த்தி அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிவிட்டு நம்ம எழில் வந்து கிளம்பி வெளியில் போய் நான் பார்த்துட்டு வந்துடுறேன், யாரும் சாப்பாடை தொடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. நம்ம குழந்தையெல்லாம் கவலையாயிடுறாங்க. உடனே விறுவிறுன்னு தமிழ் போகிறாங்க. தமிழ் போய் சார் நில்லுங்க சார் நில்லுங்க சார்னு சொன்னோடனே என்ன சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டோடனே, சார் ஒரு நாள் தானே சார் சாப்பிட்டு போட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. குழந்தைங்க ஒரு நாள் நாள் அதுவே பழகிரும் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம எழில் சொல்கிறாரு. சார் நீங்கள் மட்டும் மன கஷ்டமாக இருக்கும்போது ட்ரிங்க்ஸ் சாப்பிடலையா சார், அதனால் இது ஆசை ஆசைக்கு ஒரு நாள் சாப்பிட்டுக்கிட்டு சார், இதில் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனேயும் நம்ம எழிலுக்கு வந்து என்ன பேசுறதுன்னு தெரில. சரி விடுங்க ஃபோட்டோ சாப்பிட்டு போட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து எல்லாம் சாப்பிடுங்க அப்பா ஓகே சொல்லிட்டாரு அப்படின்னு சொன்னோன்னே எல்லாம் ஐ ஜாலியும் சாப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே மனோகரிக்கு பயங்கரமான கோவம், என்ன நம்மக்கிட்ட இவ்வளோ கோவப்பட்டான், இப்போ தமிழ் போய் டக்குன்னு சொன்ன உடனேயுமே சாப்பிட சொல்லிட்டானே என்னவா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேட்காரு. எழில்கிட்ட போய், எழில் என்ன இந்த சாப்பாடெல்லாம் சாப்பிட சொல்லிக்கிட்டு இருக்க குழந்தைகள அப்படின்னு கேட்டோடனே, ஒரு நாள் தான் நம்ம சாப்பிட்டு போட்டு விடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சார் நீங்களும் சாப்பிடுங்க சார் அப்படிங்கிற மாதிரி தமிழ் சொல்கிறாங்க. அதுக்கு எழில் வந்து சொல்கிறாரு, நீங்கள் மட்டும் சாப்பிடுங்க நான்லாம் சாப்பிட மாட்டேன் இதை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லாருமே குழந்தைங்கள்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. அடுத்து வந்து நம்ம எழில் வந்து குழந்தைகளோட நல்லா ஜெல்லாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ராட்டினெல்லாம் நல்லா இருந்துச்சா, நீங்கள் அந்த ஃபோட்டோ எடுத்தீங்களா, எப்படி விளாண்டீங்க அப்படி இப்படின்னு கேள்வி கேட்க ஆரம்பிக்காரு. குழந்தைங்க வந்து அவாய்ட் பண்ணுறாங்க. நம்ம எழில் அவாய்ட் பண்ணிவிட்டு அபி வந்து சொல்கிறாங்க, ஏய் கவின் வா அங்கே போய் சாப்பிடுவோம், அங்கே போய் சாப்பிட்டா நமக்கு நல்லா ஃப்ரீயாக சாப்பிட்லாம், எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு குத்தி காட்டுறாங்க. நம்ம எழிலுக்கு வந்து மூஞ்சி ஒரு மாதிரி செத்த மாதிரி ஆயிடுது, ஒரு மாதிரி கவலை ஆயிடுறாங்க. அதை பார்த்தோன்னே தமிழுக்கும் ஒரு மாதிரி கவலை ஆயிடுது. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடையும் முடிச்சிடுறாங்க.